வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இலவச அறிவிப்பு ஒன்று தான் வெளியாயிருக்கு. ஸோ இந்த தேதிக்குள்ளே இதை முடிச்சிங்கன்னா இலவசமாக பண்ணிக்கலாம். அந்த தேதிக்குள்ளே இந்த விஷயத்த முடிக்கலன்னா ஆதார் அட்டையில் அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் பண்ணும்போது அதற்கு கட்டணம் செலுத்தி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்டேட் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் அட்டையை 10 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்தவர்கள் உடனடியாக புதுப்பிக்க ஆதார் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இலவசமாக புதுப்பிக்க டிசம்பர் 31, 2024 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் ஜூன் 14, 2025 வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆதார் எண் மற்றும் அட்டை பெறுவதற்காக பதிவு செய்யப்படும் விவரங்களில் மோசடியை தவிர்க்கவும் ஒழுங்குமுறைப்படுத்தவும் கடந்த 2016ஆம் ஆண்டில் ஒழுங்குமுறை விதிகளை ஆதார் ஆணையம் அறிமுகப்படுத்தியது. அதன்படி ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆதார் எண் அல்லது அட்டை வைத்திருப்போர் பெயர் திருத்தம், தந்தை அல்லது கணவர் அல்லது பராமரிப்பாளர் பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், கைபேசி எண், பிறந்த தேதி, முகவரி போன்றவற்றின் சமீபத்திய தகவல்களை புதுப்பிக்க வேண்டும். புதிய தகவல்கள் உள்ள வாக்காளர் அட்டை, கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், குடும்ப அட்டை, பான் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு ஆவணத்தை பயன்படுத்தி புதுப்பிக்கலாம் என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் கூறியுள்ளது. மாவட்டங்களில் உள்ள தபால் நிலையங்கள் அல்லது ஆதார் ஆணையத்தின் கீழ் இயங்கும் சேவை மையத்தில் நேரடியாக சென்று புதுப்பித்துக் கொள்ளலாம். அல்லது அதிகாரப்பூர்வ https://myaadhaar.uidai.gov.in என்ற இணையதளம் மூலமாகவும் ஆவணத்தை பதிவேற்றி புதுப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் புகைப்படம், கைரேகை போன்றவை நேரடியாக மட்டுமே புதுப்பிக்க முடியும். ஆன்லைனில் இலவசமாக புதுப்பிக்க ஜூன் 14, 2025 வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நேரடியாக சென்று புதுப்பிக்க வேண்டுமென்றால் நீங்கள் எப்பொழுதுமே கட்டணம் செலுத்தி ஆக வேண்டும். தற்போது வரையிலாக ஆன்லைன் சேவை மட்டுமே இலவசமாக செய்ய கிடைக்கிறது. ஒருவேளை நீங்கள் ஆஃப்லைனில் புதுப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்போதுமே கட்டணம் வந்து வசூலிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புகைப்படம், கைரேகை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நேரில் போனால் மட்டும்தான் மாற்ற முடியும். இதே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் புதுப்பிக்கிறீங்க, அதாவது ஏதாச்சும் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஜூன் 14, 2025 வரை இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கட்டணம் செலுத்தி தான் பண்ண வேண்டியதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முற்றிலும் ஆன்லைனில் பண்ணக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இலவசம். நேரில் போயிட்டு பண்ணுறீங்கன்னா கட்டணம் வசூலிப்பாங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.